ஹிந்தியில் மில் கயா அல்லது கயி உபயோகிக்கிறது, அதை பார்ப்போம். உசே நௌக்கரி மில் கயி. உசேனா அவனுக்கு அல்லது அவருக்கு, நௌக்கரி அப்படின்னா வேலை, மில் கைனா கிடைச்சிருச்சு, அவருக்கு வேலை கிடச்சிருச்சு. இப்போ தெரிஞ்சிருப்பீங்க, மில் கயா அல்லது கை அப்படின்னா கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்து மேரி சாபி மில் கை. சாபினா நம்ம சாவின்னு சொல்கிறோம்னா அதான் சாபி. மேரி அதாவது சாவிங்கிறது பெண்பாலுங்கிறதுனால மேரின்னு சொல்கிறோம். மேரி சாபி மில் கைனா எனது சாவி கிடைத்தது. மேரா தோஸ்த் மில் கயா. மேரானா என்னுடைய, தோஸ்துனா நண்பன், மில் கயானா சந்தித்தேன் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது. ரெண்டு அர்த்தம், கிடைத்தது அல்லது சந்தித்தேன், ரெண்டு விதமாக அர்த்தம் எடுத்துக்கலாம். அடுத்தது மேரி புக் மில் கயி. புத்தகம் வந்து பெண்பாலுங்கிறனால மேரின்னு சொல்லியிருக்கோம். புத்தகம், எனது புத்தகம் கிடைத்து விட்டது. அடுத்தது இஸ்கா சொல்யூஷன் மில் கயா ஹை. இஸ்கானா இதனுடைய, சொல்யூஷன்னா தீர்வு, இங்கிலீஷ் வார்த்தை, இதற்கு தீர்வு கிடைத்து விட்டது.